Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான எல்லாருக்கும் ரொம்ப பயனுள்ள டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற புது புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
டிப் நம்பர் ஒன்று பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் ஒரு சில டைமில் அதிகமாக நம்ம எண்ணெய் வாங்கி வச்சுருவோம். ஸோ நாலு லிட்ரு அஞ்சு லிட்ரு வாங்கி வைக்கிறது லாபம்ன்றனால நம்ம அதிகமாக வாங்கி வச்சுருவோம். அந்த சமயங்கள் என்ன ஆகுதுன்னா நாள் பட நாள் பட ஒரு மாதிரி எண்ணெய் சிக்கு ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும் அந்த எண்ணெயில். ஸோ அந்த மாதிரி எண்ணெய் சிக்கு வராமல் இருக்க இதில் வந்து ஒரு மூணுலேருந்து நாலு மிளகு இந்த மாதிரி நீங்கள் ஓப்பன் பண்ணதுமே போட்டு வச்சுருங்க. இந்த மாதிரி செய்கிறனால என்ன ஆகுதுன்னா அந்த எண்ணெய் பார்த்திங்கன்னா நீண்ட நாட்களுக்கு வரும். செக்கு ஆடுற எண்ணெயுமே சரி, சில நாட்கள் ஆனதுக்கப்புறம் ஒரு மாதிரி ஸ்மெல் வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதுலேயுமே இந்த மாதிரி மிளகு போட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ டிப்ஸ் நம்பர் டூ பார்க்கலாம். டிப்ஸ் நம்பர் டூ பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் இருக்க ஆயில் பாட்டில் எடுத்துக்கலாம். ஆயில் பாட்டிலாம் பார்த்தீங்கன்னா வந்து சுலபமாக வந்து நம்மளால் க்ளீன் பண்ணி எடுக்க முடியாது. அதுக்கு காரணமே வந்து இந்த ஆயில் பாட்டிலோட வாய்ப்பகுதி வந்து ரொம்ப குட்டியாக இருக்கும். ஸோ ப்ரெஷ் போட்டுமே வந்து க்ளீன் பண்ண முடியாது. இதை கையே வலிக்காமல் சுலபமாக வந்து ஒரு மூணு நிமிஷத்தில் சூப்பராக வந்து நம்மளால் க்ளீன் பண்ணி எடுக்கலாம். அதுக்காக வந்து இந்த அந்த ஆயில் பாட்டில் நம்ம யூஸ் பண்ணாத அரிசி எதனா இருந்தால் நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சமாக வந்து பாத்திரம் கழுகுற விம் லிக்விடாக இருந்தால் எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ இதை சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி வந்து நம்ம இதில் ஊற்றிக்கலாம். ரொம்ப அதிகமாக சேர்க்கக்கூடாது, கொஞ்சமாக ஊற்றிக்குங்க. இப்போ இதை வந்து ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா கைவிடாமல் இந்த மாதிரி குலுக்கிட்டே இருங்க. ஸோ இந்த மாதிரி குலுக்கிறனால என்ன ஆகுதுன்னா உள்ளே இருக்க கரையுமே சரி நல்லா சுலபமாக வந்து இந்த அரிசியுமே விம் லிக்விடுமே நல்லா சூப்பராக அந்த அழுக்கை நீக்கி எடுத்துகிட்டு வந்துடும். இப்போ நான் கழுகுன பாட்டிலுக்கும் கழுகாத பாட்டிலுக்கும் இப்போ நான் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் காட்டுறேன் பாருங்கள். ஸோ இந்த பாட்டிலில் பாருங்கள், கீழ்ப்பகுதி ஒரு மாதிரி எப்படி ஆயிலோட கரை தங்கி இருக்குது. ஸோ இதில் பாருங்கள், இல்லை சூப்பராக வந்து ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நம்ம ஆயில் பாட்டிலை சூப்பராக நம்ம க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்ச இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ டிப்ஸ் நம்பர் த்ரீ பார்க்கலாம். நம்ம வீட்டில் வாங்கக்கூடிய கேரட், பீட்ரூட் இந்த மாதிரி காய்கறிகள் எடுத்துக்கலாம். கொஞ்ச நாள் ஆனதுமே ஒரு மாதிரி வதங்கின மாதிரி ஆயிரும். ஸோ நம்ம வாங்கும் போது எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சோ அதே மாதிரி நம்ம செய்யும் போது ஒரு சில டைமில் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்காது. ஸோ இப்போ இந்த பீட்ரூட் பாருங்கள், ஒரு மாதிரி கொல கொலன்னு இருக்குது. ஸோ இதை வந்து நம்ம வாங்கும்போது எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சோ அதே மாதிரி கொண்டு வரணும்னா நம்ம சமையல் செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இந்த மாதிரி தண்ணியில் போட்டு வச்சுருங்க. தண்ணியில் போட்டு வச்சதுமே என்ன ஆகும்னா நல்லா இந்த காய்கறி நம்ம வாங்கும்போது எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்மளோட சேனல் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். டிப்ஸ் நம்பர் ஃபோர் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளோட ஃப்ரிட்ஜில் பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணும்போது ஒரு மாதிரி பேட் ஸ்மெல்லாக வரும். ஸோ அந்த மாதிரி ஸ்மெல்லெல்லாம் வராமல் இருக்க இந்த மாதிரி நான் வந்து இன்றைக்கி எடுத்திருக்க பொருள் பார்த்தீங்கன்னா நம்ம டானிக் பாட்டிலோட மூடி தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக வந்து பேக்கிங் சோடா போட்டுக்கலாம்.
ஸோ இது வந்து ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்களுமே உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் வந்து நான் வந்து வெண்ணிலா எசன்ஸ் தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை வந்து நீங்கள் உங்களோட ஃப்ரிட்ஜில் இந்த மாதிரி வச்சுருங்க. ஸோ ஒவ்வொரு முறையும் நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது நல்ல வாசனையாக இருக்கும், எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். டிப்ஸ் நம்பர் ஃபைவ் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வாங்கக்கூடிய சின்ன வெங்காயம் நீண்ட நாட்களுக்கு வரணுமா? அப்போ நான் சொல்கிற இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்ததுமே நம்ம செய்யக்கூடிய வேலை என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த சின்ன வெங்காயம் இந்த மாதிரி ஒட்டியிருக்கும்ல, அதை வந்து தனித்தனியாக இந்த மாதிரி பிரித்து விட்டுருங்க. பிரித்து விட்டதுக்கப்புறம் இதில் வந்து எதனா வந்து முளைச்சிருக்கா பாருங்கள். அந்த வெங்காயம்லாம் தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ தனித்தனியாக பிரித்ததுக்கப்புறம் இதை வந்து வெயிலில் குறைந்தபட்சம் ஒரு அரை மணி நேரமாவது நம்ம வச்சு எடுக்கணும். ஸோ அந்த மாதிரி வச்சு எடுத்ததுமே நீங்கள் ஸ்டோர் பண்ணி பாருங்கள். நம்மளோட சின்ன வெங்காயம் நீண்ட நாட்கள் வரும், அழுகிறதுக்கும் சான்ஸ் இல்லை. அதே போல் வந்து முளைச்சி வரத்துக்கும் சான்ஸ் இல்லை. ஒரு வெங்காயம் முளைச்சி வந்தாலும் பக்கத்தில் இருக்க எல்லா வெங்காயத்தையுமே வந்து முளைக்க வர ஆரம்பிச்சிடும். இந்த டிப்ஸுமே ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த டிப்ஸ்குள்ளே போகலாம். டிப் நம்பர் சிக்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான டிப்ஸு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு அதுக்காக இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நான் அரிசி சேர்த்துக்க போகிறேன். இது கூட ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு போரிக் ஆசிட் சேர்த்துக்க போகிறேன். நீங்கள் போரிக் ஆசிட் இல்லைனா வந்து பேக்கிங் சோடா கூட சேர்த்துக்கலாம். இந்த போரிக் ஆசிட் வந்து நார்மலாக வந்து நம்ம அரிசியெல்லாம் வந்து வண்டு வராமல் இருக்கிறதுக்கு நம்ம போடக்கூடிய பொருள் வந்து இந்த போரிக் ஆசிடு. ஸோ நிறைய பர்பஸ்க்கு வந்து நம்ம யூஸ் பண்ணுவாங்க. இப்போ நம்ம அதுக்கு யூஸ் பண்ண போகிறதில்ல. ஃபஸ்ட்டு அரிசியில் இந்த மாதிரி நம்ம அந்த போரிக் ஆசிட் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து கம்ஃபர்ட் நம்ம சேர்த்துக்கலாம். எந்த பிராண்டாக இருந்தாலும் பரவாயில்ல, சாஃப்ட் டச்சாக இருந்தாலும் பரவாயில்ல, அது கூட நீங்கள் சேர்த்துக்குங்க. வாசனைக்காக தான் நான் சேர்க்குறேன். ஸோ இது சேர்த்ததுக்கப்புறம் எல்லாம் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கணும். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுறணும். ஏன்னா வந்து அந்த அரிசி, போரிக் ஆசிடு, கம்ஃபர்ட் எல்லாமே வந்து ஒன்றோட நல்லா மிக்ஸ் ஆகி கரெக்டாக வந்து ஒரு கட்டி பதத்துக்கு வந்துடும். ஏன்னா வந்து நம்ம அப்படியே துணியில் போட்டுறக்கூடாது. அப்படியே துணியில் போட்டோம்னா அந்த துணியுமே பார்த்திங்கன்னா ஈரம் பட்டுரும். ஸோ நான் எடுத்துருக்கக்கூடிய துணி பார்த்திங்கன்னா கொஞ்சம் கனமாக எடுத்திருக்கேன். அதில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கக்கூடிய இந்த மூணு பொருளுமே வந்து அதில் போட்டுடலாம். போட்டதுக்கப்புறம் நல்லா அந்த துணியை கட்டிடணும். ஸோ இப்போ இதை வந்து நம்ம எதில் எடுத்துகிட்டு போய் வைக்க போகிறோம்னா, நம்ம துணி வச்சுருக்கோம்ல அலமாரி, அதில் தான் வைக்க போகிறோம். ஸோ அந்த மாதிரி வைக்கிறனால எந்த ஒரு கரப்பாம்பூச்சி எந்த ஒரு பூச்சியுமே வராது. அதே போல் நம்மளோட துணியும் பார்த்திங்கன்னா நல்லா வந்து நறுமணத்தோடு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குன்னு வந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷான அரிசி எடுக்கணும்னு இல்லை, நம்ம தூக்கி போட வச்சுருப்போம்ல அந்த அரிசியை கூட நீங்கள் நல்லா கழுகுனதுக்கப்புறம் வெயிலில் காய வச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை வந்து இந்த மாதிரி துணிங்களுக்குள்ளே வச்சிட வேண்டியது தான். ஸோ இந்த மாதிரி வைக்கிறதுனால நல்லா வாசனையாக இருக்கும், எந்த ஒரு பூச்சியுமே வராது. ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னா பசங்களோட துணியெல்லாம் வந்து ஒரு மாதிரி ஸ்பைடர்லாம் இருந்துச்சுன்னா துணி போடவுமே வந்து உடம்பெல்லாம் வந்து அரிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி வச்சுட்டிங்கனாவே போதும், எந்த ஒரு பூச்சியுமே வராது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
Tips number six friends. இந்த டிப்ஸுமே வந்து ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான அதே சமயத்தில் யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்காக ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அந்த பவுல் வந்து எதுவுமே யூஸ் பண்ணாத பவுலாக எடுத்துக்கணும். ஸோ இதை வந்து யூஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் ஒரு இடத்துல வச்சுருங்க. ஏன்னா வந்து நம்ம எதுனா வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணது எடுத்துடக்கூடாது, அதுக்காக தான். ஸோ இதில் வந்து நான் வந்து ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா எடுத்துக்கிறேன். நம்ம ஆப்பச்சோடான்னு சொல்லுவாங்களே, ஸோ அதை தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து அடுத்ததாக நம்ம போட போகிற பொருள் வந்து கற்பூரம் தான். ஒரு கொஞ்சமாக கற்பூரம் எடுத்து நல்லா கையிலேயே வந்து, அதாவது பூ கற்பூரம் சொல்லுவாங்களோ, ஸோ அந்த மாதிரி கற்பூரம் வந்து எடுத்துக்கோங்க. அதை வந்து கையிலேயே வந்து நல்லா நுணுக்கி இந்த மாதிரி அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது சேர்த்ததுக்கப்புறம் நம்ம ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுற ஃபேஸ் பவுடர் தான் இதில் சேர்க்க போகிறோம். ஸோ இந்த மூணுமே சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இது நல்ல ஒரு எஃபெக்டிவான டிப்ஸு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது எல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் வந்து டிஷ்யூ பேப்பரில் வந்து இந்த மாதிரி நான் வீடியோவில் காட்டுற மாதிரியே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா ஒரு கயிறு வச்சு கட்டிக்கோங்க. இப்போ நம்ம கட்டின இந்த எல்லா பொருளுமே வந்து ஷூ, அதுக்கப்புறம் வந்து இன்னர், பசங்களோட சாக்ஸு, துணி, இந்த மாதிரி இடத்துல நீங்கள் இதை கூட நீங்கள் வச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி வைக்கிறதுனால எந்த ஒரு பூச்சியுமே வராது. அதே மாதிரி அந்த பொருளுமே பார்த்தீங்கன்னா நல்ல வாசனையாக இருக்கும், எந்த ஒரு பேட் ஸ்மெல்லுமே இருக்காது. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பேக்கிங் சோடாவோட தன்மையை பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்துருக்கக்கூடிய பொருளோட வாசனையை அப்படியே அப்சர்வ் பண்ணி வைக்கிறதுக்காக தான் நான் வந்து பேக்கிங் சோடாவே சேர்த்துருக்கேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன இந்த ஏழு டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது போல் நிறைய கிச்சன் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் நம்மளோட சேனலுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். வேணுன்றவங்க செக் பண்ணி பார்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் என்னோடய சேனலை நிறைய பேர் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறீங்க. சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே ரொம்பவும் thanks சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.